ஏசாயா நாற்பத்தி எட்டாவது அதிகாரத்தின் பதினான்காவது வசனத்தை நாம் வாசிக்க கேட்கலாம்.
நீங்கள் எல்லாரும் கூடி வந்து கேளுங்கள்.
நீங்கள் எல்லாரும் கூடி வந்து கேளுங்கள்,
கர்த்தருக்கு பிரியமானவன்
கர்த்தருக்கு பிரியமானவன் அவருக்கு சித்தமானதை
அவருக்கு சித்தமானதை பாபிலோனில் செய்வான்.
பாபிலோனில் செய்வான். கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தருக்கு பிரியமானவன் அவருக்கு சித்தமானதை பாபிலோனிலே செய்வான். இதனால் பேசும்படி ஆவியானவர் இந்த மாலை நேரத்திலே காண்பித்து தந்த வார்த்தை, அவருக்கு பிரியமானவன் செய்ய வேண்டியது. தேவன் பிரியப்படுகிற பாத்திரமாய் நாம் ஒவ்வொருவரும் மாறும்படி கர்த்தர் விரும்புகிறார். எப்பொழுது அவருக்கு பிரியமானதை நான் செய்ய துவங்குகிறேனோ, அவருக்கு பிரியமாய் நடக்க துவங்குகிறேனோ, ஆமென், தேவன் பிரியப்படி, தேவன் என்னில் விரும்புகிறபடி, தேவனுக்கு பிரியமானவைகளை நான் செய்ய துவங்குவேன். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அதே வசன பதினான்கு பதினைந்து கடைசியில சொல்லப்படுகிறது, அவன் வழி வாய்க்கும், அவன் காரியத்துக்கு அதை வாய்க்க பண்ணிக்கொண்டே இருப்பான். ஆமென். ஒருவனுடைய நடை கர்த்தருக்கு பிரியமா இருந்தால் அவனுடைய காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார் என்று நீதிமொழிகளில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். சீயோனை குறித்து சொல்லப்படும் போது, ஆமென், கைவிடப்பட்டது என்று அழைக்கப்பட்ட சீயோனை குறித்து அறுபத்தி ரெண்டாவது அதிகாரம் ஏசாயா அதனுடைய நான்காவது வசனத்தில் சொல்லப்படும், நீ இனி கைவிடப்பட்டவள் எனப்படாமலும் உன் தேசம் இனி பாழான தேசம் எனப்படாமலும் நீ எப்சிபா என்றும் உன் தேசம் பியூலா என்றும் சொல்லப்படும். கர்த்தர் உன்மேல் பிரியமா இருக்கிறார், உன் தேசம் வாழ்க்கைப்படும். ஆமென். எவர்கள் மேல தேவன் ரொம்ப பிரியமா இருக்கிறாரோ, தேவன் பிரியப்படுகிறபடி யார் வாழுகிறார்களோ அவங்க வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வாதமாய் நடத்தி கொண்டே இருப்பார். கரத்தை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். என் வாழ்க்கை ஆசீர்வாதமாக்கப்பட நான் என்ன செய்யணும்? தேவனுக்கு பிரியமா நடங்க, தேவனுக்கு பிரியமா நடங்க. ஏசாயா நாற்பத்தி எட்டுல நான் வாசிக்க கேட்டோமே, கர்த்தருக்கு பிரியமானவன் அவருக்கு சித்தமானது, அவருக்கு பிரியமானது அவன் பாபிலோனிலே செய்வான். பாபிலோன் என்பது தேவனுடைய தேசம் அல்ல, அது அந்நிய தேசம்தான். அந்நிய தேசத்திலும் தேவனுக்கு பிரியமானவன் தேவனுக்கு சித்தமானதை, தேவனுக்கு பிரியமானதை செய்வான். இந்த இப்பொழுது நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது இந்த பாபிலோன், இந்த உலகத்துல தான் வாழ்ந்து கொண்டு, ஆனால் கர்த்தர் விரும்புகிறது அவருக்கு பிரியமான அவருக்கு சித்தமானதை செய்யணும். ஆமென். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழும்போது அப்படிதான் வாழ்ந்தார். அவர் சொல்லுகிற வார்த்தை யோவான் எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்துல இப்படி சொல்லப்படுகிறது. வாசிங்கள். ஆண்டவர் சொன்ன வார்த்தை யோவான் எட்டு இருபத்தி ஒன்பது, என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கிறார், பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை என்றார்.
என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கிறார். பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை.
அது மாத்திரமல்ல, அவர் எதை செய்தாலும் அதை கர்த்தர் வாய்க்க பண்ணி கொண்டே இருந்தார்.
இயேசு எதை செய்தாலும் அதிலே பிதா மகிமைப்பட்டு கொண்டே இருந்தார். எனவேதான் ஒரு இடத்துல ஆண்டவர் சொல்லும் போது ஆண்டவர் கேட்கிற, ஆண்டவரே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும், உம்மை மகிமைப்படுத்தும் என்று சொல்லும்போது பிதா கொடுக்கிற பதில், மகிமைப்படுத்தினேன், இன்னமும் மகிமைப்படுத்துவேன். ஆமென். என் வழிகள் தேவன் விரும்புகிறபடி, என் பாதைகள், என்னுடைய கிரியைகள், என்னுடைய செயல்கள் தேவன் விரும்புகிறபடி. எல்லார் மேலும் தேவன் பிரியமா இருக்கிறார், எல்லாரையும் நேசிக்கிறார், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் யாருடைய வழியை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார் என்றால் யாருடைய காரியங்கள், ஆமென், அசிரியாவில் எனக்கு ஒரு பெரும் பாதை இருக்கும் என்று நாம் விசுவாசித்து பாடுகிறோம், நம்புகிறோம். ஆமென், இந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் உண்மையிலே யாருக்கு அதை செய்கிறது என்றால் தமக்கு பிரியமானவர்கள். அதனாலதான் அதுல ஒரு வார்த்தை இருக்கும், மீதியானவர்கள் என்று. யார் மீதியானவர்கள் என்றால் தெரிந்து கொள்ளப்பட்ட எல்லாரும் அல்ல, தெரிந்து கொள்ளப்பட்ட கூட்டத்தில் யார் அவருக்கு பிரியமாய் வாழுகிறார்களோ அவர்கள் தான் மீதியானவர்கள். ஆமென். மீதியான கூட்டத்திற்கு, பிரியமான கூட்டத்திற்கு, ஆமென், பிரியமானவர்களுக்கு கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ணி கொண்டே இருப்பார். தேவனுக்கு பிரியமாய் இருக்க அல்லது கர்த்தருக்கு பிரியமானதை செய்ய, கர்த்தருக்கு பிரியமாய் இருக்க நான் என்ன செய்ய வேண்டும்? ஆமென். ஒரே ஒரு வார்த்தையை சொல்லி, பல காரியங்கள் இருந்தாலும் ஆண்டவர் விரும்புகிற ஒரு காரியம், கர்த்தருக்கு பிரியமானவன் அவர் நடத்துகிற எல்லா பாதையிலும் பிரியமாய் நடக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. நமக்கு தெரியும், எகிப்து தேசத்திலிருந்து ஜனங்களை மீட்டு கானான் தேசத்தை சுதந்திரிக்கும்படியாக கர்த்தர் அழைத்து கொண்டு வந்தார். இப்பொழுது கானானுக்கு சமீபமாய் வந்தபோது எண்ணாகமம் பதிமூன்றாவது அதிகாரத்துல ஆண்டவர் மோசேட்ட சொல்றாரு, நீ கொஞ்சம் பேரை அனுப்பி அந்த கானானை வேவு பார்க்க சொல்லு என்று சொல்லி ஒன்றாவது வசனம் இரண்டாவது வசனத்துல சொல்லப்படுகிறது. மூன்றாவது வசனம் சொல்லப்படுகிறது, மோசே கர்த்தருடைய வாக்கின்படியே அவர்களை பாரான் வனாந்திரத்திலிருந்து அனுப்பினார். அவர்கள் அனுப்பப்பட்டவர்களுடைய பெயர்களை கீழே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் தேசத்தை சுற்றி பார்க்க போனார்கள். சுற்றி பார்த்து நாற்பது நாட்கள் அதை சுற்றி பார்த்து இப்பொழுது அவர்கள் அந்த தேசத்திலிருந்து திரும்பி மோசேயின் இடத்துல வருகிறார்கள். வந்தவர்கள் சொல்லுகிற வார்த்தையை நாம் வாசிக்க கேட்கலாம். இருபத்தி ஏழாவது வசனத்திலிருந்து வாசிங்கள், பதிமூன்று இருபத்தி ஏழு.
அவர்கள் மோசேயை நோக்கி, நீர் எங்களை அனுப்பின தேசத்துக்கு நாங்கள் போய் வந்தோம்.
ம் ம்
அது பாலும் தேனும் ஓடுகிற தேசம்தான்.
ம் ம்
இது அதனுடைய கனி. ஆனாலும் அந்த தேசத்திலே குடியிருக்கிற ஜனங்கள் பலவான்கள், பட்டணங்கள் அரணிப்பானவைகளும் மிகவும் பெரியவைகளுமாய் இருக்கிறது.
ம் ம்
அங்கே ஏனாக்கின் குமாரரையும் கண்டோம். அமலேக்கியர் தென்புறமான தேசத்தில் குடியிருக்கிறார்கள்.
முப்பத்தி ரெண்டாவது வசனம் முப்பத்தி மூன்று வாசிங்கள்.
நாங்கள் போய் சுற்றி பார்த்து வந்த அந்த தேசம் தன் குடிகளை பட்சிக்கிற தேசம்.
ம்
நாங்கள் அதிலே கண்ட ஜனங்கள் எல்லாரும் மிகவும் பெரிய ஆட்கள்.
ம்
அங்கே ராட்சத பிறவியான ஏனாக்கின் குமாரராகிய ராட்சதரையும் கண்டோம். நாங்கள் எங்கள் பார்வைக்கு வெட்டுக்கிளிகளைப் போல் இருந்தோம், அவர்கள் பார்வைக்கும் அப்படியே இருந்தோம் என்று சொல்லி இப்படி இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே தாங்கள் சுற்றி பார்த்து வந்த தேசத்தை குறித்து துர்ச்செய்தி பரம்ப செய்தார்கள்.
ம் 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 துர்ச்செய்தியை பரம்ப செய்தார்கள்.
ஒரு கூட்டத்தார் போயிட்டு வந்த கூட்டத்தில் ஒரு கூட்டத்தார் துர்ச்செய்தியை பரம்ப செய்கிறார்கள். அதுல முதல்ல அவங்க சொல்ற வார்த்தையே, தேவன் சொன்னதுபடி அது பாலும் தேனும் ஓடுகிற தேசம்தான். அங்கிருந்து ஒரு கனியை கொண்டு வந்து மோசேட்ட கொடுக்கிறார். அவர் சொன்னபடி அந்த தேசம் அப்படிதான் இருக்கிறது. ஆண்டவர் சொன்ன வார்த்தை உண்மை உள்ளதான். அவர் நமக்கு தந்த வாக்குத்தத்தம் உண்மை உள்ளதான். அவர் நமக்கு பேசின எல்லாமே உண்மை உள்ளதான் சொல்லி அங்கிருந்து கனிகளையும் எடுத்து வந்து மோசேட்ட காண்பித்து விட்டு அடுத்து அவர்கள் சொல்லுகிற வார்த்தை, அங்கு இருக்கிற சூழ்நிலையை பார்த்து, அங்க இருக்கிற ஜனங்களை பார்த்து பயந்து இப்பொழுது துர்ச்செய்தியை சொல்ல துவங்குகிறார்கள். உடனே பதினான்கு ஒன்று சொல்லப்படுகிறது, சபையார் எல்லாரும் கூக்குரலிட்டு புலம்பினார்கள். இதன் நடுவில் தான் காலேப் எழும்பி சொல்லுகிற வார்த்தைக்கு வாசிங்கள். எட்டாவது வசனம் பதினான்கு எட்டு வாசிங்கள், ஏழு முதல் வாசிங்கள். இஸ்ரவேல் புத்திரரின் சமஸ்த சபையும் நோக்கி,
நாங்கள் போய் சுற்றி பார்த்து சோதித்த தேசம் மகா நல்ல தேசம்.
ம் அது மகா நல்ல தேசம். அவனும் சொல்லுகிறான், அவங்களும் அதே போலதான் சொன்னாங்க, அவர் சொன்னபடி அது நல்ல தேசம். இப்பொழுது காலேபும் அதே போல துவங்குகிறார், அது நல்ல தேசம்தான் சொல்லிவிட்டு எட்டாவது வசனத்துல சொல்றார், கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால் அந்த தேசத்திலே நம்மை கொண்டு போய்
கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால் அந்த தேசத்திலே நம்மை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார்.
நமக்கு கொடுப்பார். கரங்களை உயர்த்தி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஒரே ஒரே ரத்தத்தால் மீட்கப்பட்ட ஒரே கூட்டம் ஜனங்கள். அதிலிருந்து ஒரு டீமை மோசே இப்பொழுது வேவு பார்க்கும்படி அனுப்புகிறார். போயிட்டு வந்ததுல ஒரு கூட்டம் சொல்லிவிட்டது, அதை நம்ம பிடிக்க முடியாது, நாம் அதை சுதந்திரிக்க முடியாது, நாம் அழிந்து போவோம், நாம் அழிந்து போவோம். ஆனால் அங்கு போய் வந்த காலேபு சொல்லுகிற வார்த்தை நல்ல கவனிங்க. அவர் நம்ம மேல பிரியமாக இருந்தால் நிச்சயம் நாம் அதை சுதந்திரித்துக் கொள்வோம். தேவன் என்னை நடத்துகிற பாதை நான் அழிவதற்கல்ல, நான் சுதந்திரிப்பதற்காக. விசுவாசிக்கிறவங்க மட்டும் கரத்தை உயர்த்தி சத்தமா ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். வலது கை உயர்த்தி சொல்லுங்க, தேவன் என்னை நடத்துகிற பாதை நான் அழிவதற்கல்ல, நான் சுதந்தரிப்பதற்காக. ஆமென்.